வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களை அடுத்த பதிவில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு அது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். Thank you. உள்ளே வாங்க.
அன்பு நண்பர்களே, வானவில் பார்வையாளர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு தகவலை பார்க்க போகிறோம். செய்தி பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் Tamil Nadu director general of police போய் கவர்னர் ரவி அவர்களை சந்திச்சுட்டு வந்திருந்தாங்க. வந்த உடனேயே தமிழ்நாடு முழுக்க காவல்துறையை அலர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நாலாயிரத்து ஐநூறுலேருந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் முதலமைச்சரே சந்தித்தார், ரெண்டு பேரும் ஆலோசனை செஞ்சுருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு பிறகு தான் அது நடந்திருக்கு. இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதில் எதிர்ப்பு குரல் வருது, அது என்ன கணக்கு அப்படின்னு பல விதத்துலேயும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. என்ன யோசனைன்னு சொல்லி சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஐந்து கொலைகள் சமீபத்தில் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு ஐந்து கொலைகள் நெல்லை மாவட்டம் சிலது, திண்டுக்கல்லில் ஒரு பகுதியிலையும் சரி, பழிவாங்கும் நடவடிக்கையாக ஐந்து கொலைகள் செஞ்சு அந்த கழுத்தை அறுத்து வேறு இடத்துல கொண்டு போய் அதை பழியாக வச்சிருக்கிறாங்க. பழிக்கு பழியாக, பழி தீர்க்கதாக ஒரு உதாரணமாக அந்த தலையை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு வன்மம் ஊறி போயிருந்த ஒரு சமூகம் இவ்வளவு நாளாக ஏன் அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க? இந்த ஆட்சி வந்த உடனேயே அந்த வன்மத்தை அவங்க நிறைவேற்றுறதுக்கான காரணம் என்ன? இவங்கெல்லாம் யார்? என்ன பின்னணி? கழுத்தை அறுத்து அவருடைய சமாதியிலே கொண்டு போய் அல்லது அவர் நினைவிடத்திலே கொண்டு போய் அந்த தலையை, துண்டான தலையை கொண்டு வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரவுடிசம் தமிழகத்திலே வன்மம், ஜாதிய வன்மம் தலை தூக்குறது என்று சொன்னால் என்ன காரணம்? ஆட்சி வந்துருச்சு, அந்த ரவுடிகளுக்கெல்லாம் நமக்கு தேவையான ஆட்சி வந்துருச்சு, இனிமேல் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காதுங்கிற தைரியம் தானுங்க.
இல்லைன்னா இவ்வளவு நாள் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆக இந்த நிலையில் ஏ எல்லாரும் ரவுடிதம் தமிழகத்தில் அதிகமாக இருக்குது, ஆரம்பத்தில் இதை கட்டுப்படுத்தலைன்னு சொல்லி மிதமிஞ்சி போயிடலாம், ஆட்சிக்கு கெட்ட பேர் வரலாம் அப்படின்னு முதலமைச்சர் நினச்சிருக்கலாம். உளவுத்துறை தகவல் வந்து தவறாக இந்த மாதிரி வந்திருக்கு, தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கவர்னருக்கு தகவல் வந்திருக்கலாம். அந்த முறையில் இவங்க தமிழ்நாடு முழுக்க இப்போ ரவுடிகளாக இருக்கக்கூடிய வன்மத்துக்கு கூலி கூலிக்கு கொலை செய்யக்கூடிய ரவுடிகளை அத்தனை பேரையும் பிடிச்சா ஒரு எதிர்ப்பு குரல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒருவர், இரண்டாம் கட்ட தலைவர் திருமாவளவனுக்கு அடுத்த வன்னியரசு ஒரு அறிக்கை விடுறார். அவங்க எங்கேயோ கொடியேற்ற போனாங்களாம், அதை தமிழ்நாடு அரசு காவல்துறை அனுமதிக்கலையா, அதிமுக ஆட்சி மாதிரியே தான் இந்த ஆட்சியும் இருக்குது. எப்பா சில விஷயங்களில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறதுங்கிறது வேற, மேடை பேச்சு மனம் போல் பேசிட்டு போகிறதுங்கிறது வேற. அப்போ என்ன செய்யலாம்? மனம் போல் சண்டை போடுங்க, கவுண்டரும் ஆதி திராவிடரும் மோதிக்கங்க, தேவரும் தேவேந்திர குல வேளாரும் மோடிக்க மோதிக்கங்க, நாடாரும் நாயக்கரும் மோதிக்கங்க, விட்டுலாமா அப்படியே? இது ஆட்சிக்கு லட்சணமா? இது நாலாயிரத்தி ஐநூறு ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணால் வன்னியரசுக்கு என்ன குறையுதுங்கிறேன். அவர் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நீங்கள் ரவுடிகளை நீங்கள் தான் ஃபார்ம் பண்ணி விட்டுருக்கீங்களா? சமீப காலத்தில் கொலைகள் நடக்குது, காதலின் பெயரால் கொலைகள் நடக்குது. அந்த பெண்ணினுடைய தரப்பிலிருந்து அந்த பையனை ஏதாவது கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் ஆணவ கொலைன்னு சொல்லி அத்தனை பேரும் அந்த இதை ச சப்போர்ட்டுக்கு வர்றாங்க. கம்யூனிஸ்ட் வருது, திக வருது, திமுக வருது, எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனால் காதலிக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு இளம் பெண்ணை நடு ரோட்டில் கொலை செஞ்சு போட்டு போகிறாங்க. அந்த பையன் கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய உறுப்பினராக தான் இருக்கிறான். ஏன் இதுக்கு யாரும் கண்டனம் தெரிவிக்கிறது இல்லை? இது என்ன ஒரு ஆச்சரியமான நிலை அப்படின்னு சொல்லி சொன்னால், விடுதலை சிறுத்தைகளில் சேர்ந்துட்டா யாரையும் கொலை செய்யலாம்னு சொல்லி லைசன்ஸ் எதுவும் வழங்கியிருக்குதா? ரவுடி லிஸ்ட்டில் வந்துட்டா காவல்துறை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எப்படி சட்டம் எதுவும் வச்சுருக்கீங்களா? அது தலித்துக்கு விரோதமான செய்திகள்னு எப்படி சொல்கிறீங்க? த பட்டியலினத்து சமூக மக்கள் அத்தனை பேரும் திருமாவளவனை ஆதரிக்கவில்லையே, ஆதரிக்கிறாங்களா? அத்தனை பேருமா திருமாவளவனை ஆதரிக்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு குறிப்பை நீங்கள் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க, அது தனி.
பட்டியலின சமூகம்ங்கிறது மிகப்பெரிய சமூகம். அதை ஏன் இழுத்து அவங்க முன்னால் கொண்டாந்து நிறுத்துறீங்க? மனித கேடயமாக ஏன் பயன்படுத்துறீங்க? அப்போது பட்டியலின சமூகத்துக்கும் மாற்று சமூகத்திற்கும் நிரந்தரமான ஒரு பகையை நீங்கள் உருவாக்க நினைக்கிறீங்களா? அல்லது விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்துலையும் எதையும் செய்யும், யாரும் தடுக்க முடியாது, அப்படி ஒரு சட்டம் வச்சுருக்கீங்களா? அது ஒரு நீதியா? ஆக ரவுடிகளை கைது செய்தால் விடுதலை சிறுத்தைகள் கொந்தளிப்பது ஆச்சரியமாக விஷயமா இருக்குது. ஏன்னா நான் நினச்சேன் ரவுடிகளை கைது செய்தால் திமுக காரன் தான் கொந்தளிப்பான்னு நினச்சேன். ஏன்னா தி அந்த ரவுடி லிஸ்ட்டில் அவன் தான் அதிகமாக இருப்பான். அவன் அமைதியாக இருக்கிறான், இவன் கொந்தளிக்கிறாங்க. ஒருவேளை திமுக காரன் சொல்லி கொடுத்து தான் இவன் கொந்தளிக்கிறான் நம்ம தெரில. நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களுக்கு முன்னாலே காவல்துறையை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம், முதலமைச்சரிடம் சென்று முறையிடுவோம். யோ, முதலமைச்சருக்கே தெரியாமையா இருக்கும், என்னையா பேசுகிற, பேப்பர் படிக்காத முட்டாளா ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறவன், உளவுத்துறை ரிப்போர்ட்டு போயிருக்காதா, பேப்பர் படிக்க மாட்டாரா, தகவல் எத்தனைக்கும் போயிருக்குதே, நீ போய் சொல்லித்தான் அவர் தெரிஞ்சுக்கணுமா? அவருக்கு என்னுடைய உத்தரவின் பேரில் தானப்பா நடக்குது, என்னையா காதில் போய் சுற்றுறீங்க? ஆக சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது என்பது வேறு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் இந்த நிகழ்வின் வாயிலாக, இப்படிப்பட்ட ரவுடிகளை நீங்கள் தொடர்ந்து அனுமதித்தால், அவர்கள் மனம் போன போக்கிலே போகட்டும் என்று நீங்கள் விட்டால், அவர்களுடைய அரசியல் கூட்டணிக்காக நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த அரசு பெயரை இழக்கும், ஆட்சியை பறிகொடுக்கும். இது உறுதி. நன்றி.